வணக்கம் யூடியூப் நண்பர்களே, சற்று தாமதத்திற்கு மன்னிக்கவும். இப்பொழுது சிங்கிள் சிங்கிள் மெயின் ஸ்டார்கேஸை பற்றி விளக்கம் அளிக்கிறேன். இதோ பாருங்கள், இதுதான் கரண்ட்டு. இதை ஒரு கரண்ட் மின்சாரத்தில் இணைக்கப்பட வேண்டும். இது வந்து நியூட்ரல் சுவிட்சு ஹோல்டரிலிருந்து வரும் ரெண்டு ஒயர்களில் ஒன்று நியூட்ரலாகவும் ஒன்றை நடு மூன்று டெர்மினல்களில் நடு டெர்மினேஷனில் ஒரு ஒயரை டெர்மினேட் பண்ண வேண்டும். மெயினை நடு டெர்மினேட்டில் பண்ண வேண்டும். இரண்டு சுவிட்சுகளுக்கும் லூப்பிங் கனெக்ஷன் முறையில் கனெக்ஷன் கொடுக்க வேண்டும். இதை பாருங்கள், லூப்பிங் கொடுத்துருக்குறேன். கீழ் கீழ் டெர்மினேஷன், மேல் டெர்மினேஷன். இப்பொழுது நீங்கள் விளக்கை ஆன் ஆன் செய்தால் விளக்கு எரியும் ஸ்டார்கேஸில். இதை பாருங்கள், இது சிங்கிள் மெயின் ஸ்டார்கேஸ். இது சிங்கிள் மெயின் ஸ்டார்கேஸ். இங்கு போட்டுக்கொண்டால் இங்கு ஆஃப் பண்ணி கொள்ளலாம், இங்கு போட்டால் இங்கு ஆஃப் பண்ணி கொள்ளலாம். இதுதான் சிங்கிள் மெயின் ஸ்டார்கேஸு. இந்த சுவிட்சுக்கு ஒரு மின் இணைப்பு கொடுக்கப்பட வேண்டும். ஒரு லைட்டினுடைய பீஸை கொடுக்க வேண்டும். பீஸ் அதாவது வந்து ஒயர், லைட் ஒயர்களில் ஒரு ஒயரை இதில் டெர்மினேட்டில் சென்டர் பாயிண்டில் டெர்மினேட் செய்ய வேண்டும். இப்பொழுது மின்சாரத்தை நிறுத்திவிட்டேன். இது இது நடுவில் டெர்மினேஷன் பண்ண வேண்டும். மின் இணைப்பை மின்சாரம் உள்ள ஒயரை நடு டெர்மினேஷன் கொடுக்க வேண்டும். இதுக்கு பெயர்தான் சிங்கிள் மெயின் ஸ்டார்கேஸ் என்று பெயர். அதே டயத்தில் டபுள் மெயின் என்றால் ஒரு நியூட்ரல் சுவிட்சை சுவிட்சு சுவிட்சில் செய்ய டெர்மினேட் செய்யப்பட வேண்டும். இது நியூட்ரலும் மின் இணைப்பும் மின்சாரமும் சேர்ந்தே வரும் லூப்பிங்க்கு. அப்பொழுது பார்த்தால் ஒரு இரண்டு பக்க பீஸுகளும் லைட்டிலிருந்து வரக்கூடிய இரண்டு பீஸுகளும் இது ஒரு நடு டெர்மினேஷனிலே பொருத்தப்பட வேண்டும். அப்பொழுதுதான் எரியும். இது வந்து சிங்கிள் மெயின் ஸ்டார்கேஸ் என்று பெயர். இது இப்படியும் போட்டுக்கொள்ளலாம். இதை வந்து இங்கிருந்து ஆன் பண்ணி கொள்ளலாம். இதற்கு சிங்கிள் மெயின் ஸ்டார்கேஸ். அனைவரும் பார்த்ததற்கு மிக்கவும் நன்றி. வணக்கம் யூடியூப் நண்பர்களே. சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன்.